இப்போது அந்த வராகி தெய்வத்தை இன்றைக்கி தான் வந்தோன்னா, நம்ம ஆதி காலத்துலேருந்து இன்ன இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட வந்த முதல்ல பஞ்ச பூதங்களை அவன் கடவுளை வணங்க ஆரம்பித்தான். தன் கூட வாழ்ந்த, தன் கூட பயணித்த விலங்குகளை ஆதி மாந்தரானவன் தன்னோட கடவுளை நினச்சி வணங்க ஆரம்பித்தான். அதில் ஒரு தெய்வம் தான் நம்ம வராக அவதாரம், வராகி அன்னை பார்த்தீங்கன்னா வராகியானவர். இப்போது இந்த வராகியானவள் இன்னைக்கு இவ்வளோ தூரம் பேசப்பட பொருளாக இருக்காங்கன்னா, இன்றைக்கி எல்லா தெய்வத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பண தேவை இருக்கும், ஒருத்தங்களுக்கு கஷ்டம் இருக்கும், ஒருத்தங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்லை வேலையில் பிரச்சனை இருக்கும், இந்த மாதிரி எல்லாத்துக்கும். ஆனால் இது எல்லாத்துக்கும் அதை முற்றுப்புள்ளி ஒருத்தங்களை கெடுக்கணும், ஒருத்தங்களை அழிக்கணும்னு நினைக்கிற துடிக்கிறவங்களுக்கு காரியம் செய்யக்கூடியவளா, அவனோட வாழ்க்கையை அழிக்கக்கூடியவளா, அதாவது வராகி யார் ஒருத்தங்க தொட்டு அவங்கள யார் வணங்க ஆரம்பிக்கிறாங்களோ, யார் உபாசனை பண்ண ஆத்மார்த்தமாக இந்த பக்திங்கிறது ஒழுக்கம் சார்ந்து இருக்கணும் வராகியை தொடும்போது. அப்படி இருக்கவங்களுக்கு ஒருத்தன் கெடுதல் நினைக்கணும்னு நினச்சானா அவனுக்கு காரியம் செய்கிற அளவுக்கு உண்டான பலனை கொடுக்கக்கூடியது தான். அதுதான் இந்த வராகியால் ஏற்படும் காரியம்னா இதுதான் காரியம், இதுதான் அவளோட சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்க இன்னும் நிறைய இருக்குது. கேட்டேன் நான் இன்னும் பலதை சொல்றேன்.